வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. இருபத்தஞ்சாந்தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் இருபத்தஞ்சாந்தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ரெண்டு நாள் முன்னாடி twenty four thousand nine ninety nine போயிட்டு அங்கேருந்து விழுந்தது. டெய்லி நூறு பாயிண்ட் நூற்றி பத்து பாயிண்ட் அப்பு ஓப்பன் ஆகி அப்படியே எண்டில் வந்து இறங்கிடுச்சு. இன்றைக்கி ஓப்பன் அவ்வளோ ஹையால் இப்போதைக்கு எழுபது பாயிண்டில் தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் நைன் two நைனில் இருந்தது. பேங்க் நிஃப்டி ஐம்பத்தஞ்சு பாயிண்ட் அப்பு. இப்போ நம்மளுக்கு ரிசல்ட்டு, ஏர்னிங்ஸு, பிபைஇலாம் ஒன்றுமே வேணாம், மார்க்கெட்டுக்கு ஏற்றினே இருக்கிறாங்க. Gold six thousand four twenty five. இந்த விழுந்ததெல்லாம் முடிஞ்சுதுன்னு நினைக்கிறேன். நாற்பது ரூபா மேலே ஏறி இருக்குது. அரிய ஆப்பர்ச்சுனிட்டி. இதுக்கு மேலே நீங்கள் கோல்டை வந்து சீப்பாக வாங்க முடியாது, வாங்குங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து ஃபெட் மீட்டிங் நடக்குது. Bank of Japan point two five interest rate ஏற்றிருக்காங்க. Bond பையிங்கை குறைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவும் கட் பண்ணுவாங்க. நான் இப்போ கட் பண்ணுறாங்களா இல்லை செப்டம்பரில் கட் பண்ணுறாங்களாங்கிறது தான் கேள்வி. அதை வச்சு தான் நம்மளால் கோல்டோட டைரக்ஷனை கணிக்க முடியும். அதனால் எஃப்பிஐ நேற்று விற்றுக்கிட்டே இருக்கிறான். ஐயாயிரத்தி ஐநூறு கோடி நேற்று கேஷில் நேற்று ஒரு நாளில் விற்றுருக்கிறான். இந்த லார்ஜ் கேப்லாம் விற்கிறதுனால மிட் கேப் ஸ்மால் கேப் ஏறுது, ஒரு அளவே இல்லாமல் ஏறுது. அங்கே அடி வாங்குறச்ச அங்கே தான் மேக்ஸிமம் அடி வாங்கும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. வேணா இருக்கிற ப்ராஃபிட்டில் கொஞ்சம் புக் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க சைடில். ஆர்பிஐ வந்து பேங்க்கு என்பிஎஃப்சிக்கெலாம் திரும்பி ஒரு தபால் கொடுத்துருக்குறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முன்னாடி ஐம்பதாயிரத்துக்கு கீழே இருக்கிற அக்கௌண்ட்டை உஷாராக பாருங்கன்னாங்க. இப்போ திரும்பி உஷார் அப்படின்னு சொல்லி வில்ஃபுல் டிஃபால்ட் இப்போ வந்து அவுட்ஸ்டாண்டிங் ஆஃப் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸுக்கு மேலே இருக்கிறதுல வில்ஃபுல் டிஃபால்ட்டு நிறைய இருக்குங்கிறாங்க. அப்படின்னா இந்த small and medium scale business பண்ணுறவன் தான் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்லேருந்து ஒரு அஞ்சு கோடி வரைக்கும் அவன் தான் வாங்குவான். அவன் வந்து செம்ம ப்ராப்ளமில் இருக்குங்கிறது பிஸ்னஸ் தெரியுது. ஸோ வில்ஃபுல் வந்து நைன்டி டேஸ் ஃப்ரம் இன்னைக்கு கொடுத்த நோட்டீஸ்லேருந்து அதை எடுத்துக்கணும். வில்ஃபுல் டிஃபால்ட்டுங்கிறது ஸ்ட்ரக்சர்டு மெக்கானிசம் ஒன்று கொடுத்துருக்காங்க. வில்ஃபுல் டிஃபால்ட்டை எப்படி அனலைஸ் பண்ணுறதுன்னு சஸ்பெக்ட் பண்ணாங்கன்னா ஒரு ஷோ காஸ் நோட்டீஸ் கொடுக்கணும். பாரோவர், கேரண்டர், ப்ரமோட்டர், டைரக்டருக்கு இருபத்தி ஒரு நாளில் அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் வில்ஃபுல் டிஃபால்ட் வந்து நீங்கள் வந்து இன்டர்னல் ப்ரிலிமினரி ஸ்க்ரீனிங் பண்ணி லெண்டர் வந்து இவன் வில்ஃபுல் டிஃபால்ட்டாக இல்லையான்னு சொல்லணும். என்பிஏ ஆன ஆறு மாதத்தில் அது வில்ஃபுல்லாக இல்லையான்னு நீங்கள் சொல்லணும். பட் இதெல்லாம் ஆர்பிஐ இந்த சைடில் கிரெடிட்டை டைட் பண்ணும்போது கிரெடிட் பூம் நடக்குது. எஸ்பெஷலி இந்த கன்சியூமர் ஃபைனான்ஸ் லோ எண்ட்லலாம் பயங்கரமாக வந்து மிடில் கிளாஸில் நிறைய கடன் வாங்குறாங்க. Nineteen to twenty percent demand இருக்குது. ஆனால் டெபாசிட்டே இல்லை. டுவெல் டு தேர்ட்டீன் பர்சன்ட் தான் க்ரோ ஆகுது. நார்மலாக டெபாசிட் க்ரோத் ஹையராக இருக்கணும், கிரெடிட் க்ரோத் லோவராக இருக்கணும். ஏன்னா நூறுரூவா டெபாசிட்டில் நீங்கள் எண்பத்தஞ்சு ரூபா தான் கடன் கொடுக்க முடியும். ஆனால் இங்கே என்ன ஆயிடுச்சுன்னா கிரெடிட் டெபாசிட் ரேஷியோலாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. எஸ்பெஷலி ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. அவங்க வந்து அந்த பில்டர் லோனை விற்று அதை சால்வ் பண்ணணும்னு பார்க்குறாங்க. ஆனால் அந்த பில்டர் லோன்னா மோசமாகிடுமோ அப்படிங்கிற பயத்தில் பில்டர் லோன் மட்டும் கொடுத்தா வாங்க மாட்டேங்கிறாங்க. உங்கள்கிட்ட இருக்கிற நல்ல போர்ட்ஃபோலியோ மிக்ஸ் பண்ணி கொடுங்கன்னு சொல்கிறாங்க. பட் அதை விற்கிறத தவிர வேறு வழி கிடையாது. ஏன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க் இதே மாதிரி இருக்க முடியாது. ஸோ இந்த ஃபண்டை வாங்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பேங்க்ஸ் வந்து டெபாசிட் பிடிக்கிறதே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பேங்க் வந்து லெண்டிங் ரேட்ஸ் ஏற்றிட்டாங்க, ஆனால் எஃப்டி ரேட்ஸை அது மாதிரி ஏற்றலை. அதனால் கிரெடிட் சைடில் ரேட்டை குயிக்காக ஏற்றிடுறாங்க. டெபாசிட் ரேட்டில் வந்து டெபாசிட் வரலன்னா தான் ஏற்றுவாங்க. இப்போ வந்து பப்ளிக் செக்டர் பேங்க்குக்கு டெபாசிட் வரலன்னு நம்மளுக்கு தெரியுது, அவங்கெல்லாம் ஏற்றிருக்காங்க. ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு டிசைட் லெவலுக்கு ஏற்ற மாட்டேங்கிறாங்க. கவர்மெண்ட் வந்து ஏழு பர்சன்ட் எட்டு பர்சன்ட் தான் இன்ஃப்ளேஷன்னா, இன்ஃப்ளேஷன் ஏழு பர்சன்ட் எட்டு பர்சன்ட் இல்லை, அதுக்கு மேலே இருக்குது. இப்போ நீங்கள் பேங்க்குக்கு எட்டு பர்சன்ட் டெபாசிட்னு போட்டாங்கன்னா உடனே எல்லாரும் க்யூவில் நின்று அதில் போட ஆரம்பிச்சிருவான். அதனால இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா மக்கள் இதுலேருந்து பணத்தை எடுத்து மங்காத்தா கேம் நடந்துட்டு இருக்கு நம்ம ஊரில். அந்த மங்காத்தா போட்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து நாலரை லட்சம் கோடியாக இருந்தது. இன்றைக்கி அது நூற்றி நாற்பது லட்சம் கோடி வரைக்கும் வளர்த்துருக்கு. இந்த மங்காத்தா வந்து நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஆடணும். மூணு கார்டு உங்களுக்கு முன்னாடி வச்சுருவோம். வெய் ராஜா வெய் ராஜா வெய் அப்படின்னு நீங்கள் வச்சிங்கன்னா இப்படி திருப்பி காட்டுவான். ஷோனா பணம் கிடைக்கும், லாஸ் அப்படின்னா வீட்டுக்கு போயிடணும். ஆப்ஷன் இது மாதிரி தான். இதில் வேற என்ன சொல்கிறான்னா இந்த ரீட்டைல் வால்யூம்ஸ் வந்து எக்ஸ்பைரி டேட் க்ளோசிங்கில் எல்லாரும் ஒரேடியாக வாங்குவாங்க. அது லாட்ரி சீட்டு வாங்குற மாதிரி. செபி என்ன பண்ணால் ஒரு ஸ்டடி பண்ணி அறுபதாயிரம் கோடி நம்ம மிடில் கிளாஸ் வந்து லாஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதை வாங்கினவன் தான் வந்து பெரிய இன்ஸ்டியூஷனல் இன்வெஸ்டர்ஸும் ஃபாரினர்ஸும். இந்த ஆப்ஷன் ரைட்டிங் அவன் கரெக்டாக பண்ணிடுவான், ஆப்ஷன் வாங்கினவன் காலி. இப்போ என்ன பண்ணுறாங்க செபி இதெல்லாம் யோசிச்சு இப்போ நாலரை லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா இருக்கிற ஒரு கான்ட்ராக்ட் சைஸை உடனே பதினஞ்சு லட்சம் ஆக்குங்க, அப்புறம் அது இருபது லட்சம் ஆக்குங்க, ஆறு மாதத்துக்குள்ளே எல்லா கான்ட்ராக்டும் முப்பது லட்ச ரூபா ஆகிடுங்கன்னு. அப்போ முப்பது லட்ச ரூபா கான்ட்ராக்ட்னா நீங்கள் ரெண்டு லட்ச ரூபா இருந்தால் தான் மங்காத்தாவே ஆட ஆரம்பிக்க முடியும். அதனால குறையுங்கிறாங்க. நம்ம பசங்க என்ன சொன்னால் நீ இங்கே வேணால் ஏற்றிக்க, ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் வந்து நாங்கள் மங்காத்தா ஆடுவோம். இதை போய் அம்மையார்கிட்ட இவங்க ரெண்டு பேரும் சொன்னாங்க, அண்ணன் சக்தியும் இந்த செபி சீஃபும். அம்மையார்லாம் சொல்லிட்டாங்க, இல்லை அங்கே எஸ்டிடி வருது, அதெல்லாம் விட முடியாது. அப்படியா, இவ்வளோ பணத்தை கோல் விடுறாங்களா, கொஞ்சம் சேர்த்து எனக்கும் கோல் விடட்டுமேன்னு இந்த எஸ்டிடியை ஏற்றி விட்டாங்க. ஸோ நீங்கள் மங்காத்தாடினா அம்மையாருக்கும் போகும். அதனால் மேடம் வந்து இந்த சைடில் நின்று கமான் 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 இந்த குதிரை ரேஸில் சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க.
நம்ம பசங்கள்லாம் மங்காத்தா ஆடுவாங்க. மங்காத்தா ஆடினா நடுத்தருக்கு வந்துடுவீங்க. இது மாதிரி பல கேஸ் இருக்குது. பைந்தர் ரயில்வே ஸ்டேஷனில் நடந்ததை உங்களுக்கு தெரியும். கை கோத்து பையனும் அப்பாவும் மேலே போனது தான். நான் எப்போதும் சொல்கிறேன், ரயில்வே ட்ராக்கு இது மாதிரி நடக்கும்னு சொல்லிட்டு தான் நான் ரயில்வே ட்ராக்கு ரயில்வே ட்ராக்குன்னு இத்தனை நாளாக உங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கிறேன். அதனால் இப்போ என்ன சொல்கிறான், இண்டெக்ஸ் ஆப்ஷன்ஸ் வந்து twenty nine percent of overall futures and options இருக்குது. இது முப்பது லட்ச ரூபா ஆச்சுன்னா ஆப்ஷன்ஸ் வந்து அறுபது எழுபது பர்சன்ட் ஆகிடும். அதனால் மங்காத்தா ஆடுறதை விட முடியாது. நாங்கள் ஆடிட்டே இருப்போம் டெய்லி. உனக்கு தெரியாது, அங்கே ஒரு மேஜிக் ஃபார்முலா இருக்குன்னு என்கிட்ட சொல்கிறாங்க. அந்த மேஜிக் ஃபார்முலாவை நீ ஐநூறுரூவா வச்சா அவன் ஆயிரம் ரூபா கொடுப்பான். எனக்கு தெரிஞ்ச அந்த மூணு சீட்டு கார்டை தவிர வேறு எங்கேயும் டெய்லி ஐநூறுரூவா வச்சா ஆயிரம் ரூபா கொடுக்க மாட்டான். அதனால் அது பக்கம் போகாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. நீங்கள் நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்க, நிறைய ஃபேமிலிஸ் ரூயின் ஆகுது. சர்க்காருக்கு தான் அதை பற்றி கவலை இல்லை, பட் நம்மளுக்கு கவலை இருக்குது. நம்ம பொறுப்போட சொல்கிறேன். நிறைய பேர் என்கிட்ட இப்போ ஃபோனில் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் லோன் வாங்கிட்டோம், மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணோன்னு. லோன் வாங்கிலாம் மார்க்கெட்டில் இன்வெஸ்டே பண்ண முடியாது. லோனுங்கிறது ஃபிக்ஸடு, கட்டினே இருக்கணும். இல்லாட்டா வீட்டை டெப்தி பண்ணி விற்றுருவோம் பெரிய லோன்னா. மார்க்கெட்டில் நீங்கள் பணம் போட்டால் மேலேயும் போகும் கீழேயும் வரும். மார்க்கெட் மேலே இருக்கிறச்சே நம்ம லாஸ் பண்ணலாம், ஏன்னா இண்டெக்ஸ் மட்டும்தான் மேலே ஏறும். அதனால் தயவு செஞ்சு மங்காத்தா ஆடாதீங்க. மங்காத்தா ஆடுறது உங்களுக்கு நல்லதில்லை. டாடா கன்சியூமர் ரிசல்ட் வந்திருக்குது. ரெவன்யூ பதினாறு பர்சன்ட் ஏறி இருக்கு, நெட் ப்ராஃபிட் இறங்கிடுச்சு. ஏன்னா இன்புட் கமாடிட்டிஸ் காஸ்ட்லாம் ஏறி இருக்குது. அதனால் டப்புன்னு ஒரு ட்ராப் வந்துடுச்சு. இப்போதைக்கு ஷார்ட் டேர்மில் ட்ராப்பாக இருந்தாலும் இவங்க நிறைய ப்ராடக்ட் அக்விசிஷன்லாம் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் ஓவராலாக வால்யூம் வந்து ஏறிட்டே இருக்கும். அதனால் டாடா ஸ்டார்பக்ஸில் வேறு புதுசாக பதினேழு ஷாப் திறந்துருக்காங்க. இவங்க வந்து ஒரு ரைட்ஸ் இஷ்யூ போட்டிருக்காங்க. யாரெல்லாம் ஸ்டாக் வச்சுருக்கீங்களோ இருபத்தாறு ஸ்டாக்குக்கு ஒரு ஸ்டாக் வரும், வாங்கிக்கிங்க. அடுத்தது டாடா மோட்டார்ஸ் வந்து இந்த வருஷத்துலேயே ஃபிஃப்டி பர்சன்ட் ரேலி ஆயிருக்கு. பட் இனிமேல் ஃபிஃப்டி பர்சன்ட் போக போக கஷ்டம். ஏன்னா என்ன அமௌண்ட்டே பெருசாகிடுச்சு. இன்றைக்கி ஆயிரத்தி நூற்றி அறுபது நான் காத்தால பார்க்கறச்ச டிவிஆர் செவன் நைன்டி எயிட் போயிடுச்சு. இப்போ என்ன சொல்கிறாங்க, டாடா மோட்டார் வந்து ஃபிஃப்டி பில்லியன் தாண்டிடுச்சு. அப்படின்னா இப்போ இந்தியா கம்பெனியோடலாம் குஸ்தி போடாமல் வெளிநாட்டு கம்பெனியோட குஸ்தி போடுறேன்னு போய் இறங்கி இருக்குது. அதனால இதோட மார்க்கெட் கேப் ஐம்பது பில்லியன், ஜெனரல் மோட்டார்ஸோட பெருசாயிடுச்சு. இது first time fifty billion dollar cross ஆகிருக்கு. இது வந்து சரியான ரெக்கார்ட் ட்ரேடு. அண்ட் அவங்க வந்து இல்லாத ஏரியாலலாம் உள்ளே போயிட்டே இருக்கிறாங்க. நெட் ப்ராஃபிட்டு இன்னும் சர்ஜ் ஆகிட்டு தான் இருக்குது. அதனால் இது சூப்பராக இருக்குது. அடுத்தது எக்ஸைடு. எக்ஸைடு ரிசல்ட்ஸ் வந்து குவார்ட்டர் ஆன் குவார்ட்டர் ஏறி இருந்தாலும் இயர் ஆன் இயரில் அடி வாங்கியிருக்குது. P by E ratio fifty one times. இப்போதைக்கு இதை கண்ணை திறந்து கூட பார்க்காதீங்க, வெல் லெஃப்ட் விட்டுடுங்க, இது பக்கமே போகாதீங்க. அடுத்தது வேதாந்தாவில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த எழுபத்தஞ்சு பர்சன்ட்டு கிரெடிட்டர்ஸ் வந்து நீ டீமர்ஜ் பண்ணிக்கலாம்னு ஒத்துருக்காங்க. டீமர்ஜர் முடிஞ்சோடனே ஒன்று ரெண்டை டிவிஷனை விற்கிறதுக்கு தான் இந்த டீமர்ஜர் பண்ணுறாங்க. டீமர்ஜர் எதுக்கு பண்ணுறாங்கன்னா, அலுமினியம் தனி கம்பெனி, அயன்ஓர் தனி கம்பெனி, காப்பர் தனி கம்பெனின்னு பிரிப்பாங்க. இந்த லாஸ் எல்லாம் கண்டெயின் பண்ணுவாங்க. வேல்யூவேஷன் ஏறும், ஏதாவது கொஞ்சம் விற்று ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிக்கலான்னு ட்ரை பண்ணுறாரு. ஸ்விக்கி வந்து மார்க்கெட்டிங் சர்வீசஸ்னு புதுசாக ஒரு இது ஆரம்பிச்சிருக்காங்க ஃபார் ரெஸ்டாரண்ட்ஸு. அதாவது மார்க்கெட் பண்ணி ஆன்லைன் ப்ரெசன்ஸை பூஸ்ட் பண்ணுறதுக்கு பார்க்குறாங்க. இதுதான் இன்றைக்கி செய்தி. இந்த வீடியோ நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.